என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த ASTRO TV RMDயை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, வாழ்க்கையில் வறுமையோடு இருக்கக்கூடியவங்க வறுமையோடு தான் இருக்கணுமா? முன்னுக்கு வர முடியாதா? பெரிய லெவலுக்கு வர முடியாதா? பெரிய சம்பாத்தியம் சம்பாதிக்க முடியாதா? எங்களுக்கான விடிவு காலங்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் மாறாதா? இது எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, நியாயமான கேள்வி, உண்மையான கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் இருக்கிறதா? நம்ம எல்லாரும் கேட்போம், இதற்கான பதில் எங்காவது ஒளிந்திருக்கிறதா? நிச்சயமாக இதற்கான பதிலோ விடையோ நம்மக்கிட்ட இருக்கும், இல்லாமல் இருக்காது. இதற்கான பதில் விடை எங்கே இருக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ஜாதகங்கள்லையும் பணம் என்ற விஷயத்தை குறிக்கக்கூடிய இடமாக தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் இருக்கும். இந்த இரண்டாம் இடம் மட்டும்தான் பணத்தை குறிக்கிறதா, பொருளாதாரத்தை குறிக்கிறதா? நம்ம சொல்லுவோம் ரெண்டாம் இடம் தனம், வாக்கு, கல்வி, குடும்பம், இது எல்லாம் சிறப்பாக இருக்கணும்னா ரெண்டாம் இடம் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். உண்மை தானே? இந்த இரண்டாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் இதுவெல்லாம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் பாதிக்கப்பட்டிருந்தால் அது நமக்கு பாதிப்பை தருமா? பொருளாதாரத்தில் போராட வேண்டிய நிலையை தருமா? இதற்கு சில நேரங்களில் நான் பல வழிகாட்டுதல் முறைகளை நம்ம வள்ளிடி ஜோதிடம், ASTRO TV RMD, முகவை டிவியில் நான் அடிக்கடி பேசியிருக்கேன். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இது நம்ம ஒவ்வொரு நிலையிலையும் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களும் கூட. கடுமையான சோதனைகளை தாண்டி வருவதற்காக நம்ம போராடிய காலங்களும் கூட. மகிழ்ச்சிகரமான காலகட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கணும்னா அதற்காக நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டிய காலமும் கூட. இதையெல்லாம் தாண்டி நம் வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் நாம் என்ன செய்திருக்கிறோம் அப்படின்னு நினச்சி பார்த்தோம்னா பல நேரங்களில் நமக்கு தலை சுத்தம், ஒன்றுமே புரியல. தொடர்ச்சியாக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறோம், கடுமையாக வேலை பார்க்குறோம், நம்மை விட யாரும் உழைக்க தயாராக இல்லை, ஆனால் நாம் அந்த இடத்தை பிடிக்க முடியலை அப்படிங்கிற வருத்தங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த காலகட்டத்தை தாண்டி போகிறதுக்கான நிலைப்பாடுகள் எங்கே இருக்கிறதுன்னு கூட நமக்கு தெரியல. நான் சொல்லுவேன், 1 5 பலமாக இருக்கிற போது, 1 5 ஜாதகத்திலே பலமான நிலையில் இருக்கிற போது நமக்கு எல்லாமே கிடைச்சிரும். உண்மையா இல்லையா? அப்போ எல்லாமே கிடைச்சிருங்கிறத நம்ம அந்த 1 5 9லேருந்து தான் நம்ம அதை தீர்மானிக்கிறோம். இந்த 1 5 9 பலம் இல்லாத போது நமக்கு எதுவும் கிடைக்கிறது இல்லை. இவர்களுக்கான ஒரு வரப்பிரசாதமா இந்த இரண்டாம் இடத்து அதிபதியும் 11ஆம் இடத்து அதிபதியும், இரண்டாம் இடம்னா தனம், 11ஆம் இடம்னா லாபம். சார் பணம் வரலாம் சார், நிறைய சம்பாதிக்கலாம், ஆனால் அது லாபத்தில் வருகிறதா? ஒவ்வொரு நாளும் பணம் நமக்கு வரணும். பணம் வரலைன்னா நம்மளால் சம்பாதிக்க முடியாது. இந்த 2ம் 11ம் சரியாக கனெக்ட் ஆகிருக்கா? அது நல்ல இடத்துல நல்ல சூழ்நிலையில் இருந்தால் நிச்சயமாக நம்மளால் பணம் சம்பாதிக்க முடியும். சரி, ஓகே சார், அது எப்படி சார் முடியும்? பணம் சம்பாதிக்க முடியும்னு சொல்லிட்டீங்க, அதை எப்படி சம்பாதிக்க முடியுங்கிற ஒரு வாய்ப்பு ஏதாவது இருக்கா அப்படின்னு கூட கேட்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த இரண்டாம் இடமும் 11ஆம் இடமும் பலம் பெற்று இருக்கிற போது, ஆட்சி உச்சம் பெற்றோ, ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெற்றோ, ரெண்டு பேரும் ஒருவர் சாரத்தில் ஒருவரோ, அல்லது இருவரும் ஒன்றாக கூடி 5 9லேயோ கேந்திர திரிகோணங்கள்லேயோ சுபக்கிரக பார்வையோடு இருக்கிற போது, அந்த இரண்டாம் இடத்தையுடைய தசா பற்றியோ அந்த 11ஆம் இடத்துடைய தசையோ பற்றியோ வருகிற போது தான், அந்த திசை வருகிற போது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வசந்தத்தை ஏற்படுத்தணும். பொருளாதாரத்தில் ஒரு பெரிய அச்சீவ் பண்ணிட முடியும். இந்த ரெண்டாம் இடத்துல எது கொண்டு தனத்தை வச்சாங்க? குடும்பத்தை வச்சாங்க சார். குடும்பங்கிறது ரெண்டாம் இடம், பூர்வ புண்ணியங்கிறது ரெண்டாம் இடம், சாரி பூர்வ புண்ணியங்கிறது ஐந்தாம் இடம். ஆனால் இந்த குடும்பம் அப்படிங்கிறது தனம், வாக்கு, கல்வி, குடும்பம், இது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு மனிதனுடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். யாகாவார் ஆயினும் நாகாக்க சோவாக்கால் சோகாப்பர் சொல்லிலுக்குப்பட்டனர் திருவள்ளுவர். அந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த வார்த்தைகளுக்காக இறைவன் கொடுக்கப்பட்ட விஷயம் நம்ம பேசுகிற வார்த்தையில் ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். நிச்சயமாக இந்த வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. சில பேருக்கு திருமணம் நடந்த போது ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி சொல்லுவாங்களா இல்லையா? இது எதற்காக இந்த வாழ்த்து சொல்கிறாங்கன்னா, ஒரு பெரியவர்களுடைய சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக வாழ்த்தக்கூடிய இந்த வாழ்த்துக்கள் பரிபூர்ணமான ஒரு ஆசியை கொடுக்கும். அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சிகரமாக வாழக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு தான் அந்த வாழ்த்து சொல்லுவாங்க. அது குடும்பம், ஒரு குடும்பமாக இருப்பதில் ஒரு பெரிய திருப்தி இருக்குது. எப்போதுமே அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அந்த உறவுகளுடைய குடும்பங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே மகிழ்ச்சியாக இருந்தால் சிறப்பாக இருக்குங்க. இன்றைக்கி யார் அப்படி இருக்கா? எங்கேயுமே பார்க்க முடியல. எனக்கே அது வந்து வருத்தமாக தான் இருக்குது. ஏன் இப்படி இருக்குன்னு கூட நம்மளால் அதை வந்து சொல்லவும் முடியல. ஏன்னா அது வந்து ஒரு மகிழ்ச்சிகரமாகவும் இல்லை, சந்தோஷமாகவும் இல்லை. குடும்பங்கள் எல்லாம் ஒரு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் ஒன்றா வாழ்ந்த குடும்பங்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் பிரிந்து திருமணமாகி போன பிறகு நிறைய குடும்பங்கள் வந்து விரோதிகளாக தான் மாறியிருக்காங்க, எதிரிகளாக இருக்காங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ள நிறைய எதிர்ப்புகள். என்னோட இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் என்னுடைய இவ்வளோ பெரிய கஷ்டத்துக்கு எனக்கு காரணமெல்லாம் என்னோட பிறந்தவங்க தான் சொல்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரை சந்திக்கிறோம், ஒவ்வொருடைய வார்த்தைகளை சந்திக்கிறோம். ஒவ்வொருத்தரும் பேசக்கூடிய வார்த்தைகள் கடுமையானது. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். பயங்கரமான வார்த்தைகள். குடும்பத்தில் இருந்தவர்கள், ஒன்றாக வாழ்பவர்கள், குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒருவரை வரை சபிப்பது, கோபப்படுவது நியாயமானதாக இல்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஒருத்தர் மேலே ஒருத்தர் கோபப்பட்டு உங்கள் அண்ணன் தம்பி உங்கள் அக்கா தங்கைக்குள்ள சாபம் விடுவது, கடுமையாக திட்டுவது, தயவு செஞ்சு அதை விட்டுருங்க, வேண்டாங்க. ஒன்றாக பிறந்தோம், ஒன்றாக வளர்ந்தோம், ஒன்றாகவே வாழ்கிறோம். இதில் நிறைய ஒரு விஷயம்னா, இந்த தாய்மாமனுடைய முறைகள் என்பது நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அப்படிப்பட்ட கலாச்சாரத்தில் வாழ்ந்துட்டு நமக்குள்ள ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்துவது வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. இந்த காலகட்டத்தில் இப்போது உங்களுக்கு சொல்கிறேன், 2ஆம் இடம் 11ஆம் இடம் பலம் பெற்றிருந்தால் நிச்சயமாக அந்த தசாபுத்தி காலம் உங்களுக்கு 30 வயசில் வரலாம், 40 வயசில் கூட வரலாம், 50 வயசில் கூட வரலாம்.
மிக பரம ஏழையாக இருந்தேன், மிகப்பெரிய வறுமையில் இருந்தேன். 40 வயசுக்கு மேலே நான் வீடு கட்டினேன், இடம் வாங்கினேன், சொத்து சுகம் வாங்கினேன், வாழ்க்கையில் முன்னேறிட்டேன்யா. 50 வயசு வரை நான் போராடி இருக்கிறேன். 50 வயசுக்கு மேலே நான் வீடு கட்டி வாசல் கட்டி ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பினஸாக வந்துட்டேன். இதற்கெல்லாம் காரணமாக எது இருக்கிறது? ஜாதகத்தில் 2ஆம் இடம் 11ஆம் இடம், அதற்கான திசைகள் வருவதற்கு அவ்வளவு காலம் படிக்கிறது. சில பேர் இளமையிலே வந்துடும், 20 25 வயசுலேயே வந்துடும். சின்ன வயசுலேயே செம்மையாக சம்பாதிக்கிறான்டா, பயங்கரமான சம்பாத்தியத்தோடு இருக்கான், இந்த வயசில் இவ்வளவு தெளிவா, ஆச்சரியமாக இருக்கும். சம்பாத்தியமே குறியாக இருப்பான். அந்த காலத்தில் ஒரு பெரிய செல்வத்தை சேர்த்துப்பான், இளமையில் பணக்காரன். இதற்கு தனமும் லாபமும் முக்கியம். அந்த தனாதிபதியோட திசையும் லாபாதிபதியோட திசையும் தான் நம்மளை ஒரு படி உயர்த்தும். ஆனால் அவர்கள் பலமாக இருக்க வேண்டும், பலம் பெற்று இருக்க வேண்டும். அந்த திசா புத்திகளில் உங்களுடைய பேரும் புகழும் ஓங்கும், பணமும் செல்வமும் செல்வாக்கும் கிடைக்கும். வறுமையில் இருந்தாலும் பணக்காரனாக வாழ முடியும். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி.